தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜிக்கு போட்டி செல்வப்பெருந்தகைதான். selvaperunthagai தாவி வந்த கட்சிகளின் பட்டியலை வெளியிட்ட பா.ஜ.க தலைவர் annamalai.
என்னைக்கு உங்களுடைய எம்எல்ஏ ஐயா, தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு போட்டியாக ஒரு அரசியல்வாதி இருக்க முடியும் என்றால் உங்கள் எம்எல்ஏ selvaperunthagai. அவருக்கு போட்டியாக இருவருக்கு தான் போட்டி, எத்தனை கட்சி மாறலாம் அப்படின்னு. ஐயா, அரசியல்ல கொள்கை கோட்பாடு, அதாவது ஒரு கட்சிக்கே விசுவாசமா இல்லைன்னா மக்களுக்கு எப்படி விசுவாசமா இருப்பான்? இந்த எம்எல்ஏ selvaperunthagai அவரை பாருங்க ஐயா. அரசியல் பயணம் ஆரம்பித்தது புரட்சி பாரதம் முதல் கட்சி, இரண்டாவது கட்சி புதிய தமிழகம் இரண்டாவது கட்சி, மூன்றாவது கட்சி விடுதலை சிறுத்தைகள், நான்காவது கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி. பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து கட்சி விரோத நடவடிக்கைக்காக நீக்கப்பட்ட பிறகு ஐந்தாவது கட்சியாக திமுக போய் சேர பார்த்தாரு. திமுகவிலே சேர விடவில்லை என்பதற்காக காங்கிரஸ்ல சேர்ந்தார். பாருங்க, இது உங்க எம்எல்ஏ லட்சம். அன்னைக்கு திமுக காரன் ஸ்டாலின் ஐயாவை புகழ்றாங்களோ இல்லையோ, செல்வ பெருந்தகையினுடைய புகழ்ச்சி தான் இருபத்தி மூன்றாம் புலிகேசிக்கு சமமாக இருக்கும். அந்த அளவுக்கு முதலமைச்சரை இருபத்தி நான்கு மணி நேரம் புகழ்வது மட்டுமே தன்னுடைய வேலை என்பதை நினைத்துக் கொண்டு ஸ்ரீபெரும்புதூர் மக்களுக்கு சேவை செய்வது தன்னுடைய வேலை இல்லை என்பதில் உங்களுடைய எம்எல்ஏ தெளிவா இருக்கிறார். இது எம்எல்ஏ நமக்கு.